வெளிநாட்டில் இருந்து singapore வந்து பணியாற்றும் பணியாளர்களுக்கு S Pass அவசியம். S Pass வைத்திருப்பவர்களுக்கு சம்பளம் அதிகம். இந்த S Pass ஆனது 2 ஆண்டுகள் வரை செல்லுபடியாக கூடியதாகும். பிறகு அதை ரினியூவல் செய்து 3 ஆண்டுகள் வரை நீட்டிக்கலாம். ஒருவேளை உங்களின் S Pass காலாவதியாகிவிட்டால் உங்களுக்காக நீங்கள் வேலை செய்யும் நிறுவனமே ரினியூவல் செய்து தரலாம். S Pass காலாவதி ஆவதற்கு 6 மாதங்கள் இருக்கும் போது காலாவதி தேதிக்கு முன்பாக கண்டிப்பாக ரினியூவல் செய்யப்பட வேண்டும். ஆன்லைனில் S Pass renewal செய்வதற்கு 100 singapore டாலர்கள் செலவிட வேண்டும். அப்படி ரினியூவல் செய்யப்படும் S Pass 10 வேலை நாட்களில் ரினியூவல் ஆகிவிடும். S Pass renewal செய்வதற்கு சில குறிப்பிட்ட தகுதிகள் கண்டிப்பாக தேவை. அதோடு அவர்களின் பாஸ்போர்ட் குறைந்த பட்சம் 7 மாதங்களாக செல்லத்தக்கதாக இருக்க வேண்டும். அவரின் சம்பளம் குறைந்தபட்சம் $3000 மேல் இருக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் வேலை செய்யும் நிறுவனம் உங்களின் S பாஸை ரத்து செய்யும்படி singapore பணியாளர் அமைச்சகத்திற்கு பரிந்துரை செய்தால் உங்களின் S Pass உடனடியாக ரத்து செய்யப்பட்டுவிடும். அப்படி உங்களின் S Pass ரத்து செய்யப்பட்டால் அதற்கு பிறகு 30 நாட்கள் வரை மட்டுமே நீங்கள் சிங்கப்பூரில் இருக்க முடியும். சமீபத்தில் singapore பணியாளர் அமைச்சகம் NTS permit என்ற புதிய பாசினை அறிமுகம் செய்தது. இதனால் S Pass renewal செய்வது மிகவும் கடினமானதாக மாறிவிட்டது. NTS permit மூலம் singapore வருபவர்களுக்கும் சம்பளம் குறைவுதான். S Pass வைத்திருப்பவர்களுக்கு சில அடிப்படை தகுதிகள், திறமைகள் இருக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் செய்யும் வேலைக்கு உங்களுக்கு தகுதி குறைவாக இருப்பதாக நீங்கள் வேலை செய்யும் நிறுவனம் நினைத்தால் உங்களின் S Pass தரம் குறைக்கப்பட்டு NTS பெர்மிட்டுக்கு மாற்றப்படும். இதனால் உங்களின் சம்பளம் பெருமளவு குறைவதற்கான வாய்ப்புள்ளது. S Pass renewal செய்வதற்கான கட்டுப்பாடுகள் தொடர்ந்து அதிகரிக்கப்பட்டு வருவதால் S Pass renewal செய்வது பெரும் சிரமமானதாக மாறிவிட்டது. உங்களின் S Pass renewal செய்வதில் இருக்கும் சிரமங்களை தவிர்ப்பதற்கும் S Pass தரம் NTS பெர்மிட்க்கும் தரம் குறைக்கப்படாமல் இருப்பதற்கும் நீங்கள் கண்டிப்பாக உங்களின் திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டிய கட்டாய சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் S Pass வைத்திருப்பவர்கள் தங்களின் துறை சார்ந்த ஏதாவது ஒரு கோர்ஸில் சேர்ந்து படித்து தங்களின் திறமையை மேலும் மேலும் வளர்த்துக் கொள்ளும் பட்சத்தில் S பாஸில் நீடிப்பதில் எந்த சிரமமும் ஏற்படாது.